நடிகர் திலகம் sivaji ganesan நம்மவர், நல்லவர், நயமானவர், நன்மைக்காக பாடுபடக்கூடியவர், ஒரு அருமையான தலைவராக தமிழ்நாட்டில் திகழ்ந்தவர். அவரை ஒரு நடிகராக மட்டும் நாம் பார்க்க முடியாது. நடிப்புலகில் மிகப்பெரிய கலா சக்கரவர்த்தியாக செவாலியர் விருதை பெற்ற மாபெரும் நடிகராக இருந்தவர். ஆனால் தேசப்பற்றில் அவருக்கு நிகரானவர்கள் யாரும் இல்லை என்று அவருடைய வாழ்க்கையில் நிரூபித்து காட்டியவர். அவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது நிதித்துறை செயலாளரும் சட்டத்துறை செயலாளரும் முடியாது என்று சொன்ன பிறகு நான் நடத்தியே காட்டுவேன், கையேந்தியாவது நம் தமிழ்நாட்டு குழந்தைகளை மதிய உணவு அளிப்பேன் என்று அவர் சபதம் ஏற்றுக்கொண்டு அறிவித்து விட்ட பிறகு முதல் முதல் நான் இருக்கிறேன் என்று ஒரு லட்சம் ரூபாய் அந்த காலத்தில் கொடுத்தவர் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள். தமிழ்நாட்டுக்கு அப்பாற்பட்டு தேசப்பற்றோடு அவர் இந்தியா பாகிஸ்தான் போர் வரும் பொழுது அந்த போருக்கு எல்லோரும் நிதியளிக்க வேண்டும் என்று தலைவர் பெருமக்கள் எல்லாம் குரல் கொடுத்த பிறகு நான் முதலில் தருகிறேன் என்று தன்னுடைய மனைவியிடம் குழந்தைகளில் இருந்த நகையெல்லாம் எடுத்து ஐநூறு பவன் நகையை லால் பகதூர் சாஸ்திரியிடம் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு பெருமை சேர்த்த ஒரு மிக பெரும் ஆளுமையாக இருந்திருக்கிறார்.